அன்பு நேயர்களுக்கு இனிய வணக்கம். துலாம் ராசிக்கார நேயர்களுக்கு தெய்வத்தின் வழிநடக்கும் துலாம் ராசிக்காரர்களே, உங்களுடைய தெய்வீக சிந்தனை இந்த சித்திரை மாதம் மிகவும் அதிக அளவில் இருக்க போகுது. நீங்க நினைச்ச அனைத்து காரியங்களுமே இந்த சித்திரை மாதம் நீங்க நினைச்சபடி நடக்க போகுது. நம்ம இன்னைக்கு இந்த வீடியோ பதிவுல எதை பத்தி விரிவா பார்க்க போறோம்னு பாத்தீங்கன்னா, இந்த சித்திரை மாதம் துலாம் ராசிக்காரங்களுடைய வாழ்க்கையில நடக்கக்கூடிய யோகங்கள் பத்தி வீடியோ பதிவுல நம்ம விரிவா பார்க்க போறோங்க. வீடியோ பதிவுக்கு முழுமையா போறதுக்கு முன்னாடி நம்மளுடைய தெய்வம் முருகரை வணங்கிட்டு வீடியோ பதிவுக்குள்ள போகலாங்க. ஓ முருகா போற்றி, ஓ முருகா போற்றி, ஓ முருகா போற்றி, என்னை காக்கும் முருகனே போற்றி. நல்லதே நடக்கும், நல்லது மட்டும்தான் நடக்கும். ஆண்டவனே துணையின்றி நிற்கும் துலாம் ராசிக்காரங்க சுக்கிரனை அதிபதியாக கொண்டவங்க. இவங்களுடைய அதிர்ஷ்ட தெய்வம் யாருன்னு பாத்தீங்கன்னா மகாலட்சுமி தாயிங்க. இவங்களுடைய வாழ்க்கையில செல்வ ரீதியாக எந்த பிரச்சனை வந்தாலும் அதை எதிர்கொண்டு அந்த பிரச்சனையிலிருந்து சீக்கிரமா மீண்டு வந்துருவாங்க. காரணம் ஏன்னு பாத்தீங்கன்னா மகாலட்சுமி தாய் தான் இவங்களுடைய அதிர்ஷ்ட தெய்வம். அவங்க கூட இருக்கும்போது இவங்க வாழ்க்கையில அந்த அளவுக்கு கஷ்டங்கள்லாம் வர்றதுக்கு வாய்ப்பே கிடையாது. உண்மையானவங்க, நேர்மையானவங்க, நட்புக்காக உயிரை கூட கொடுப்பாங்க. நல்ல யோசனைக்கும் நல்ல சிந்தனைக்கும் பேர் போனாங்க. தாயை போல எல்லா உயிர்களிடத்திலும் அன்பு காட்டக்கூடியவங்களா இருப்பாங்க. இவங்க நினைக்கக்கூடிய விஷயங்கள் எல்லாமே இந்த சித்திரை மாதம் நினைச்சபடி சிறப்பா முடியுங்க. இவங்க பொறுத்த வரைக்கும் இவங்களோட இனிமையான பேச்சால இரும்பு கதவை கூட திறக்க முடியுங்க. இவங்களை அழிக்கணும்னு நினைக்கிற எதிரிகளை கூட இவங்களுடைய உண்மையான அன்பால கட்டி போட்டுருவாங்க, பாசப்பிணைப்பால. அந்த அளவுக்கு தங்கமான குணம் கொண்டவங்க தான் நம்மளுடைய துலாம் ராசிக்காரங்க. இவங்களை யார கண்டும் பயக்க மாட்டாங்க. தைரியமா தன்னம்பிக்கையோட வாழ்ந்துகிட்டு இருப்பாங்க. முயற்சிக்கும் தன்னம்பிக்கைக்கும் முழுமையான பேர் போனவங்க தான் நம்மளுடைய துலாம் ராசிக்காரங்க. இவங்களுக்கு இந்த சித்திரை மாதம் நினைச்ச காரியம் எல்லாம் நினைச்சபடி முடியுங்க. எல்லார்கிட்டையும் ஈஸியா பழகிருவாங்க நம்ம துலாம் ராசிக்காரங்க. அதே மாதிரி நல்ல பேரும் சீக்கிரமாவே சம்பாதிச்சிருவாங்க. இவங்களோட எதிர்காலம் வந்து செமையா இருக்க போகுது. சித்திரை மாதத்துல எல்லாம் இவங்க நினைச்ச அனைத்து காரியங்களுமே நினைச்சபடி நடக்கும். தடைப்பட்ட காரியங்கள் நடக்கும், திருமண தடை நீங்கிரும், குடும்பத்துல நிம்மதி சந்தோஷம் எல்லாம் இரட்டிப்பா இருக்கும். சொல்ல போனா இவங்களுடைய வாழ்க்கையில பிரகாசம் நிறைந்த மாதமாக இந்த சித்திரை மாதம் பலவிதமான யோகங்களை நம்மளுடைய துலாம் ராசிக்காரர்களுக்கு அள்ளித்தரப்போகுது. இவங்களும் நினைப்பாங்க, இது நம்ம வாழ்க்கை தானா, இல்ல வேறொருத்தங்களோட வாழ்க்கையை கடவுள் நம்மளுடைய வாழ்க்கைன்னு எழுதிட்டாரா அப்படின்லாம் சந்தேகப்படுவீங்க. இது உங்களோட வாழ்க்கை தாங்க. கடவுள் உங்களுடைய வாழ்க்கை தான் இந்த அளவுக்கு மாத்திருக்கிறாருங்க துலாம் ராசிக்காரங்களே. தமிழ் புது வருஷம் தொடங்கிருச்சு. இனி உங்க வாழ்க்கையில பிரகாசம் தான். நீங்க நினைச்ச எல்லா காரியங்களுமே நினைச்சபடி நடக்கும். நீங்க கவலைப்பட வேண்டிய தேவையே கிடையாது. நீங்க தயவு செஞ்சு கவலைப்படாம நினைச்ச காரியத்தை செஞ்சுக்கிட்டு வாங்க. நிச்சயமா உங்க வாழ்க்கையில் நல்லது நடக்கும். பல புதிய நம்பிக்கைகள், பல புதிய கனவுகள் எல்லாம் நடக்கக்கூடிய காலகட்டமா இந்த சித்திரை மாதம் உங்களுக்கு அமைஞ்சிருக்குதுங்க. பொதுவாவே சித்திரை மாதம் பௌர்ணமி விரதத்துக்கு சிறந்த மாதமா கருதப்படுங்க. தங்கம் வாங்குவீங்க, வீடு வாச வாங்குவீங்க. குடும்பத்துல அமைதி நிலவும். ஒரு சொல்ல போனா உங்களுடைய சொத்து பத்துக்கள் அதிகரிக்கக்கூடிய காலகட்டமா இந்த சித்திரை மாதம் உங்களுக்கு அமைஞ்சிருக்கு. திருமணத்தில் இருந்த தடை நீங்கி திருமணம் கைகூடி வரும். குழந்தை பேறு இல்லாதவங்களுக்கு குழந்தை பாக்கியம் கிடைக்கும். பூர்வீக சொத்துல இருந்த பிரச்சனை எல்லாம் உங்களுக்கு வரவேண்டிய பூர்வீக சொத்து உங்க கையில வந்து சேரும்.
துலாம் ராசிக்காரர்களே, சித்திரை மாதம் நீங்க நினைச்ச காரியங்கள் நினைச்சபடி நடக்க போகுது. உங்க வாழ்க்கைக்குள்ள யோகங்கள் அடுக்கடுக்கா நடக்க போகுதுங்க. திருமணம் ஆயிருச்சு, 5-6 வருஷம் ஆயிருச்சு, குழந்தை பாக்கியம் இல்லை, எங்களுக்கு குழந்தை பாக்கியம் கிடைக்குமா கிடைக்காதா, இப்படியே போயிருமா, போற பக்கமெல்லாம் நல்ல விசேஷம் இல்லையா விசேஷம் இல்லையான்னு கேட்டு ரொம்ப கஷ்டப்படுத்துறாங்க. என் வாங்க வாழ்க்கையில குழந்தை சத்தங்கிற பேச்சுக்கு இடமே இல்லையா அப்படின்னு கவலைப்படுற துலாம் ராசிக்காரங்களுக்கு குழந்தை பாக்கியம் கைகூடி வரப்போகுதுங்க. பூர்வீக சொத்து ரீதியாக இருந்த பிரச்சனையெல்லாம் நீங்கி உங்க கைக்கு வர வேண்டிய பூர்வீக சொத்து உங்க கையில வந்து சேரப்போகுதுங்க. நட்பு வட்டாரத்துல உங்களுடைய பேரும் புகழும் அதிகரிக்க போகுதுங்க. உங்களுடைய குணத்தை பத்தி ஊர் உலகம் புரளி பேச போறாங்க. என்னங்க நீங்க புதுசா சொல்றீங்க, எங்களை பத்தி ஊரு உலகம் புரளி பேசாம இருந்தாதானே அது சந்தேகம். பேசுறது ஒண்ணும் புதுசு இல்லையில, நீங்க என்ன புதுசா சொல்ற மாதிரி இல்லைங்க. புரளி பேசுறாங்க அப்படின்னா உங்களை பத்தி தவறான விதமா புரளி பேசிட்டு இருந்தாங்க. ஆனா இனி வரக்கூடிய காலகட்டத்துல அவங்க பேசின புரளி எல்லாம் உண்மையாக போகுது. நான் 5 லட்சம் பணம் வச்சிருக்கான், 10 பவுன் நகை வாங்கியிருக்கான், வீடு கட்டியிருக்கான்னு உங்களை பத்தி தவறான விதமா பேசிட்டு இருந்தாங்க. உங்களால அப்ப அந்த எந்த ஒரு விஷயத்தையும் நீங்க பண்ணிருக்க மாட்டீங்க. ஆனா இந்த காலகட்டத்துல இந்த சித்திரை மாதத்துல நீங்க அனைத்து சுபகாரியங்களையும் செய்ய போறீங்க. வீடு வாங்க போறீங்க, வாகனங்கள் வாங்க போறீங்க, வீடு கட்ட போறீங்க, திருமண தடையெல்லாம் நீங்கி திருமணம் எல்லாம் கைகூடி வரப்போகுது. சுப நிகழ்ச்சிகள் எல்லாம் அடுக்கடுக்கா உங்க இல்லத்துல நடக்க போகுது. நீங்க சந்தோஷமா இருக்கிற விஷயத்து அப்படிங்கிறது வந்து அதிசய லெவலா கிடையாதுங்க. உங்களுக்கு கடவுள் கொடுத்த வரம். துலாம் ராசிக்காரங்க இது நாள் வரைக்கும் பட்ட கஷ்டம் போதும், இனி வரக்கூடிய காலகட்டத்திலேயாவது கொஞ்சம் நிம்மதியா வாழணும் அப்படிங்கறக்காக தான் கடவுள் நம்மளுக்கு இந்த அதிர்ஷ்டத்தை அள்ளித்தரார். இந்த யோகத்தை பயன்படுத்தி நம்ம வாழ்க்கையில முன்னேறணும். சொல்ல போனா முக்கியமான யோகனை வச்சுக்கிட்டீங்கன்னு வச்சுக்கோங்க. நீங்க எப்பவுமே மனசுல சில பிரச்சனைகளை போட்டு குழம்பிக்கிட்டே கண்ணீர் விட்டுக்கிட்டே இருப்பீங்க. ஒருத்தவங்க நம்ம கூட பேசலையே, ஒருத்தவங்க நம்ம கூட நம்மளை பத்தி நினைக்கலையே அப்படின்னு ஒரு அன்புக்காக ஏங்கி ஏங்கி தினமும் எதனால கண்ணீர் வருதுன்னே தெரியாது. ஆனா கண்ணீர் வந்துடும், நிம்மதியா தூங்க முடியாது, யோசனைகள் பலவிதமா இருக்கும். எதுக்குங்க நீங்க கண்ணீர் விடுறீங்க? உங்களை பத்தி அவங்க கவலைப்படவே இல்லை, நீங்க எதுக்கு அதை நினைச்சு கவலைப்பட்டு கண்ணீர் விடுறீங்க? வாழ்க்கை கடவுள் யாருக்காக கொடுத்திருக்காரு? உங்களுக்காக நீங்க வாழணும்னு தான் வாழ்க்கை கொடுத்திருக்காரு. இந்த வாழ்க்கையில அடுத்தவங்களை பார்த்து எதிர்பார்த்து அடுத்தவங்களுக்காகவா நீங்க வாழ போறீங்க? யாரும் நம்மளை நினைக்க வேண்டாம், யாரும் நம்மளை சாப்பிட்டியான்னு கேட்க வேண்டாம், அடுத்தவங்க யாரும் நம்ம மேல அன்பு காட்ட வேண்டாம். நம்ம மேல நம்ம அன்போட இருந்தோம்னா போதும், நம்மளுக்கு நம்மளை பிடிச்சாவே போதும், நம்ம வாழ்க்கை சிறப்பா அமோகமா இருக்குங்க. நம்ம நினைச்சபடி நினைச்சபடி வாழ்க்கைய சிறப்பா நம்ம வாழ்ந்துட்டு இருந்தோம்னாவே போதும், நம்ம வாழ்க்கை அமோகமா இருக்கும். யாரும் நம்ம வாழ்க்கையை பத்தி ஜட்ஜ்மெண்ட் பண்ண வேண்டாம். யாரும் இந்த உலகத்துல நல்லவங்களும் கிடையாது, யாரும் கெட்டவங்களும் கிடையாது. அந்த மாதிரிதான் யார் வேணாலும் எப்ப வேணாலும் எந்த நிமிஷம் வேணாலும் மாறுவாங்க.
இந்த உலகத்துல நம்ம மனசை தவிர யாரையும் நம்ம நம்பக்கூடாது. நம்ம மனசை நம்பிக்கிட்டு நம்ம செய்ய வேண்டிய வேலையை செஞ்சுக்கிட்டு இருந்தோம்னா வாழ்க்கையில நிச்சயமா இன்னைக்கு இல்லைனாலும் ஒரு நாள் நிச்சயமா வெற்றி கிடைக்குங்க. இந்த மாதம் சித்திரை மாதத்துல துலாம் ராசிக்காரங்களே முக்கியமான பெயர்ச்சிகளால் நடக்குதுங்க. இந்த மாதம் ராகு கேது பெயர்ச்சி, குரு பெயர்ச்சி ரெண்டு முக்கிய நிகழ்வுகள் நடக்குதுங்க. 26 ஏப்ரல் 2025 தேதி ராகு பகவான் கும்பம் ராசிக்கு பெயர்ச்சி ஆகிறாருங்க. குரு பகவான் 11ஆம் தேதி மே 2025 மிதுன ராசிக்கு பெயர்ச்சி ஆகிறாருங்க. 30ஆம் தேதி ஏப்ரல் 2025 புதன் நீச்ச நிலையிலிருந்து விலகி மேசம் ராசியில சஞ்சரிக்கிறாருங்க. இப்படி பல முக்கிய நிகழ்வுகள் எல்லாம் இந்த சித்திரை மாதம் நடக்க போகுதுங்க. சித்திரை மாதத்துல சகல யோகங்களையும் பெற போறீங்க துலாம் ராசிக்காரங்களே. ராசியில சந்திரனுடன் 8ஆம் இடத்தில் குரு இருப்பதனால சிறப்பான பலன்கள் எல்லாம் உங்களுக்கு கைகூடி வரப்போகிறதுங்க. குழந்தைகளோட கல்வி நிலையில இது நாள் வரைக்கும் இருந்த பிரச்சனைகள் எல்லாம் நீங்கி குழந்தைகளோட கல்வி நிலை சிறப்பாக இருக்க போகுது. இந்த குழந்தை படிக்கே லாய்க்கு இல்ல, இதெல்லாம் படிச்சு என்ன சாதிக்க போகுதுன்னு ஒதுக்க வச்ச குழந்தைங்கள்லாம் கூட நல்ல விதமா படிச்சு நன்முறையில நல்ல மதிப்பெண் எடுக்கக்கூடிய காலகட்டமா இந்த சித்திரை மாதம் அமைஞ்சிருக்குதுங்க. உங்களுடைய ஆசை எப்படி இருக்கும் தெரியுமா? எனக்குன்னு ஒரு வீடு கட்டணும், எனக்குன்னு ஒரு வாழ்க்கை துணை வேணும், எனக்குன்னு ஒரு வேலை, அதுக்குன்னு ஒரு சம்பளம், நிம்மதியான வாழ்க்கை, அதான் நீங்க ஆசைப்பட்டிருப்பீங்க. ஆனா அந்த ஆசைகள் எல்லாமே சீக்கிரமா உங்களுக்கு கிடைக்காதுங்க. போராடுனா மட்டும்தான் கிடைக்கும். ஆனா போராடி அந்த விஷயம் கிடைச்சிருச்சுன்னு வச்சுக்கோங்க, அந்த விஷயம் உங்களை விட்டு பிரிஞ்சு போகவே போகாது. நிச்சயமா இந்த சித்திரை மாதம் உங்களுக்கு பிடிச்ச விஷயத்தை போராடி பெற்றுக்கொள்ள போறீங்க. அந்த விஷயம் எப்பவுமே உங்ககிட்ட தக்க வச்சு கொள்ள போறீங்க. அந்த விஷயம் எப்பவுமே உங்களை விட்டு போகாது. உங்களுக்காக படைக்கப்பட்ட உறவாக இருந்தாலும் சரி, உங்க கையில வந்து சேர வேண்டிய சொத்து சுகமா இருந்தாலும் சரி, உங்களுக்கானதுன்னு கடவுளாக படைக்கப்பட்ட சொத்தா இருந்துச்சுனாலும் உறவா இருந்தாலும் அது உங்க கையில வந்து சேருமே தவிர அடுத்தவங்க கிட்ட போய் சேரவே சேராது. அப்படி அடுத்தவங்க கிட்ட சேர்ந்தாலும் அது அடுத்தவங்க கிட்ட நிலைக்காது. அதை நம்ம எப்ப புரிஞ்சுக்கிறோமோ அப்பதான் நம்ம வாழ்க்கையில பலவிதமான சந்தோஷங்களை அனுபவிக்க முடியும். உங்க ராசி அதிபதியான சுக்கிரன் உச்ச பலத்தோடு வலிமையாக இருக்கிறாருங்க. உத்தியோகத்துல உயரதிகாரியிடமிருந்து உங்களுக்கு பாராட்டு கிடைக்க போகுது. பதவி உயர்வு, சம்பள உயர்வு உள்ளிட்ட சலுகைகள் உங்களுக்கு கிடைக்க போகுது. வெளிநாடு செல்வதற்கான யோகங்கள் இருக்குதுங்க. வாய்ப்புகள் உங்களை தேடி வரப்போகுது. வாய்ப்புகளை பயன்படுத்தி நீங்க வாழ்க்கையில முன்னேற வழியை பாருங்க. சனி புதன் இணைந்திருப்பது நல்ல பலனை உங்களுக்கு கொடுக்க போகுதுங்க. பழைய பாக்கி வசூலாகும். திடீர் அதிர்ஷ்டங்கள் தேடி வரும். நீண்ட காலமா திட்டமிட்ட உங்கள் பழைய சொத்துக்கள் விற்பனையிலிருந்து இந்த பிரச்சனைகள்லாம் நீங்கும். கடன் சுமை குறைய போகுது. உத்தியோகம் தொழில்ல இடமாற்றம் ஏற்பட போகுது. வேற்றுமொழி பேசும் நண்பர்களால உங்களுக்கு அதிர்ஷ்டங்கள் அதிக அளவுல சேர போகுதுங்க. ஏற்றுமதி இறக்குமதி சார்ந்த தொழில்ல அடுக்கடுக்கா உங்களுக்கு இரட்டிப்பான லாபம் கிடைக்க போகுது. குடும்பத்துல அமைதி நிலவ போகுதுங்க. வண்டி வாகனம் எல்லாம் வாங்கி சந்தோஷமான வாழ்க்கைய குடும்பத்தோட வாழ போறீங்க. குழந்தை பாக்கியம் கிடைக்க போகுது. குழந்தைகளோட கல்வியில முன்னேற்றம் காணப்பட போகுது. குழந்தைகளால பெருமை சேர போகுது. குடும்பத்துல மகிழ்ச்சி. திருமணம் ஆகாதவங்களுக்கு திருமணம் நிச்சயமா கைகூடி வரப்போகுது. காதல் வெற்றியில முடிய போகுது. இந்த உறவெல்லாம் நிலைக்குமா? இந்த காலத்துல யாரை நம்புறதுனே தெரியலையே, நம்மளுக்கான வாழ்க்கை துணை இவங்க தானா, நம்ம குடும்பத்தை எதிர்த்து இந்த வாழ்க்கை துணை வழியா நம்ம போலாமான்னு நீங்க பலவிதமான சந்தேகம் உங்க மனசுல இருக்கும். இதை பண்ணலாமா பண்ணக்கூடாதுன்னு அதை நம்ம முதல்லயே யோசிச்சிருக்கணும். ஒருத்தவங்க கிட்ட ஆணா இருந்தாலும் சரி பெண்ணா இருந்தாலும் சரி காதல் விஷயத்துல வாக்கு கொடுத்துட்டு அதை ஏமாத்தக்கூடாது. நம்ம ஏமாத்திட்டு நம்ம நிம்மதியா போய் வாழ்ந்துட்டு இருப்போம். ஆனா நம்மளை நம்பி வந்த உறவு எவ்வளவு கஷ்டப்படுவாங்க, எவ்வளவு வேதனைப்படுவாங்க. இந்த காலத்துலயும் உண்மையான அன்பு உண்மையான காதல்லாம் இருக்கதாங்க செய்யுது. ஆனா ஒருத்தன் உண்மையா இருந்தா இன்னொருத்தவங்க ஏமாத்திட்டு போயிடறாங்க. ஆண் உண்மையா இருந்தா பெண் ஏமாத்திட்டு போயிடுறாங்க, பெண் உண்மையா இருந்தா ஆண் ஏமாத்திட்டு போயிடுறாங்க. இப்பேற்பட்ட காலகட்டத்துல உண்மையா இருக்கிறவங்களுடைய உறவை மதிச்சு அந்த உறவுக்காக நம்ம வாழ்க்கையை வாழணும். அப்படி அந்த உறவை மதிச்சு நம்ம வாழ்ந்தோன்னு வச்சுக்க நம்ம வாழ்க்கையில நிச்சயமா வெற்றி கிடைக்கும். தோல்விங்கிற பேச்சுக்கு இடமே கிடையாது. உண்மையான அன்புக்கு மதிப்பு கொடுத்தோம்னா நம்ம வாழ்க்கையில தோக்கவே மாட்டாங்க. அந்த அன்பு நம்மளை நம்பி வந்திருக்குது. இந்த உலகத்துல நம்மளையும் ஒரு உயிர்னு நம்மளையும் ஒரு மனுஷனை நம்பி வந்திருக்கு. நம்ம கையில பணம் காசு இல்லாதப்போ அந்த உறவை நம்மளை தேடி வந்திருக்கு. அப்பேற்பட்ட உறவை நம்ம கைவிட்டுட்டு எனக்கு கௌரவம் முக்கியம், எனக்கு குடும்பம் தான் முக்கியம், எனக்கு அப்பா அம்மா தான் முக்கியம், எல்லாரும் முக்கியம் தாங்க. நம்மளை நம்பி வந்த உறவு நம்ம தான் வேணும் அந்த உறவு வந்திருக்கு, நம்மளுக்கு அதுதான் முக்கியம் நம்ம பழகி இருக்கோம். அப்பேற்பட்ட உறவை நம்ம குடும்பத்துக்காகவும் நம்ம சொத்து பத்துக்காகவும் சொந்த பந்தத்துக்காக விட்டு கொடுக்க கூடாது. எல்லார்கிட்டையும் சொல்லி புரிய வச்சு அந்த பந்தத்தை திருமணத்துல கொண்டு முடிக்கணும். அப்பதாங்க அந்த பந்தத்துக்கு ஒரு சிறப்பு கிடைக்கும், ஒரு நிம்மதி கிடைக்கும். இது நாள் வரைக்கும் உங்களுடைய குணத்துக்கு ஒரு அருமை கிடைக்கும். உங்களுடைய வாழ்க்கையை அமோகமா அருமையா இருக்குங்க. இனி வரக்கூடிய காலகட்டத்துல நீங்க நினைச்ச காரியங்கள் எல்லாமே நினைச்சபடி சூப்பரா இருக்குங்க. தன்னம்பிக்கையெல்லாம் உங்களுக்கு அதிகரிக்க போகுது. இது நாள் வரைக்கும் உங்க மனசுல இருந்த கவலை எல்லாம் காணாம போக போகுது. இது நாள் வரைக்கும் ஒவ்வொரு விஷயத்த செய்யும் போதும் இந்த விஷயத்த செய்யலாமா செய்யக்கூடாதா, இதனால நம்மளுக்கு ஏதாவது பிரச்சனை வருமா, நம்மளை சுத்தி இருக்கிறவங்க ஏதாவது பிரச்சனை வருமான்னு யோசிச்சுக்கிட்டே இருப்பீங்க. மனசுல குழப்பங்கள் ஆழ்ந்துகிட்டே இருக்கும். ஆனா அந்த குழப்பங்களால நீங்கி இனி வரக்கூடிய காலகட்டத்துல நீங்க நினைச்ச காரியத்தை நினைச்சபடி சிறப்பா செய்ய போறீங்க. உங்க வாழ்க்கையில மேலும் நல்லதெல்லாம் நடக்க இந்த சின்ன பரிகாரத்தை பண்ணுங்க. உங்க வீட்டுக்கு பக்கத்துல இருக்கிற சிவன் பெருமான் ஆலயத்திற்கு சென்று சிவபெருமானை வேண்டி வாருங்க. உங்க வாழ்க்கையில நல்லது மட்டும்தாங்க நடக்கும். துலாம் ராசிக்காரர்களே, நல்லதே நடக்கும், நல்லது மட்டும்தான் நடக்கும். நன்றி, வணக்கம்.